நபி கவலைப்படுறாங்களே, இதை நினைச்சு நொந்து போறாங்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை பார்த்து பேசுகிறான், முஹம்மதே நன்றாக புரிந்து கொள், உனக்கு முன் அனுப்பப்பட்ட தூதர் அது மூசாவாக இருக்கலாம், ஈசாவாக இருக்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கலாம், ஏகப்பட்ட தூதர்கள் உனக்கு முன்னால் அனுப்பப்பட்டார்கள். அந்த தூதர்கள் இந்த மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்யும் பொழுதே பொய்யன் என்ற பட்டத்தை வாங்கினார்கள். கடுமையான முறையில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பல பிரச்சனைகளை சந்தித்து அதை நினைத்து கவலைப்படக்கூடியவராக, நீ எப்படி கவலைப்படுறியோ, நீ எப்படி மனது நொந்து நொந்து போய் அதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, அதே போன்றே உனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட அந்த தூதர்களும் புலம்பினார்கள், கவலைப்பட்டார்கள். அவர்களிடத்தில் சொன்னேன், இறைவனை சார்ந்திரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான அனைத்து தேவைகளையும் கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் சரி, அனைத்து சாரார்களும் ஏதோ ஒரு கட்டத்தில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்களாக, பல கவலைகளுக்கு உள்ளாகி சோதனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் இருப்பார்கள். யாரும் நிம்மதியான வாழ்க்கை இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்துவிட முடியாது. இறைவன் அப்படித்தான் இந்த உலக வாழ்க்கை படைத்திருக்கிறார். பொருளாதாரத்தை அதிகமாக வைத்திருப்பவரும் சரி, வசதி வாய்ப்பில் அதிகமாக நிலைத்திருப்பவரும் சரி, அவர்களாலும் நிரந்தரமாக இந்த உலகத்தில் நிம்மதியான வாழ்க்கை ஒருபோதும் வாழ்ந்துவிட முடியாது. அவர்களிடத்துல பொருளாதாரம் இருக்கு, வசதி வாய்ப்பு இருக்கு, ஆனா மற்ற மற்ற காரியங்களில் கவலைப்படக்கூடியவனாக அவன் இருப்பான். இப்படி எந்த மனிதனை இந்த உலகத்தில் நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் அவன் கவலை அடைய செய்கிறான். கடன் பிரச்சனையா இருக்கும், குடும்ப பிரச்சனையா இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள், ஏராளமான இழப்புகளை சந்தித்தவனாக இந்த உலகத்தில் அனைத்து நபர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கவலைகள் நாம் படும் பொழுது நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்ன என்ன என்பதை இஸ்லாமிய வரலாற்று அழகான முறையில் நமக்கு பாடம் நடத்துகிறது, படிப்பணியாக சில சம்பவத்தையும் எடுத்து காட்டுகிறது. நமக்கு எப்படி பிரச்சனை இருக்கிறதோ, சோதனை இருக்கிறதோ, கவலைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, அதே போன்றே நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள், நபி தோழர்கள் பல விதத்துல கஷ்டங்களையும் கவலைகளையும் அனுபவித்துக் கொண்டே இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள்.
நபிகளார்கிட்ட சில தோழர்கள் கேட்கிறாங்க. எந்த நேரத்தில் கேட்கிறாங்கன்னா, உஹதுடைய களம், நபிகளாருடைய கடவாய்ப்பல் உடைக்கப்படுகிறதே, நபிகளாருடைய முகத்தில் இருந்தே ரத்தம் சாரி சாரியாக கொட்டுகிறதே. அப்ப சில தோழர்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க இதை விட துயரமான ஒரு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்களா? உஹது களத்தில் அல்லாஹ்வின் தூதர் மிகவும் நொந்து போனார்கள், கவலைப்பட்டார்கள். அந்த நேரத்தில் சில நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, இந்த கவலையை விட, இந்த கஷ்டங்களை விட இதற்கு முன்னால் ஏதோ ஒரு கவலையை நீங்கள் அடைந்தது உண்டா, கஷ்டத்தை அடைந்தது உண்டா என்று சில தோழர்கள் கேட்கும் பொழுதே அப்ப நபிகளார் சொல்றாங்க பாருங்க, நான் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொன்னேன், மார்க்க பிரச்சாரம் செய்தேன். தாயிஃப் நகர் மக்கள் என்னை ஓட ஓட விரட்டி அடித்தார்கள், கேவலப்படுத்தினார்கள். சிறு பிள்ளைகளிடத்தில் கல்லை கொடுத்து என்னை அடிக்க சொன்னார்கள். எந்த இடத்தில் எந்த ஊரில் நற்பெயர் எடுத்தேனோ, நல்லவன் வல்லவன் உண்மையாளன், எந்த இடத்தில் நான் நற்பெயர் அடித்தேனோ அசித்திக், மக்கள் எல்லாம் என்னை போற்றினார்கள். ஆனா அதே மக்கள் நான் இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்த அடுத்த வினாடி பொய்யன் என்று சொன்னார்கள், கேடு கெட்டவன் என்று சொன்னார்கள். என்னை கொலை செய்வதற்கு துடியாக துடித்தார்கள். உண்மையாளர் என்று பெயரெடுத்த அந்த மக்களுக்கு மத்தியில் அதே மக்கள் எனக்கு பொய்யன் என்று பட்டத்தை வழங்கி ஊர் மக்களால் நான் விரட்டி அடிக்கப்பட்டேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் பட்ட கடுமையான ஒரு சோதனை, கவலைக்கு உள்ளாக்கப்பட்ட விஷயம் என்றால், நபிகளாருடைய வாழ்க்கையிலேயே ரசூலுல்லாஹ் ஒரு மிகுந்த கவலை அடைந்தவராக இருந்தாங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் மட்டும்தான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை பார்த்து பேசுகிறார். நபி கவலைப்படுறாங்கள, இதை நினைச்சு நொந்து போறாங்கள, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை பார்த்து பேசுகிறார், முஹம்மதே நன்றாக புரிந்து கொள், உனக்கு முன் அனுப்பப்பட்ட தூதர் அது மூசாவாக இருக்கலாம், ஈசாவாக இருக்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கலாம், ஏகப்பட்ட தூதர்கள் உனக்கு முன்னால் அனுப்பப்பட்டார்கள். அந்த தூதர்கள் இந்த மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்யும் பொழுதே பொய்யன் என்ற பட்டத்தை வாங்கினார்கள். கடுமையான முறையில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பல பிரச்சனைகளை சந்தித்து அதை நினைத்து கவலைப்படக்கூடியவராக, நீ எப்படி கவலைப்படுறியோ, நீ எப்படி மனது நொந்து நொந்து போய் அதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, அதே போன்றே உனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட அந்த தூதர்களும் புலம்பினார்கள், கவலைப்பட்டார்கள். அவர்களிடத்தில் சொன்னேன், இறைவனை சார்ந்திரு. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கவலைகள் உன்னுடைய உள்ளத்தில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை சார்ந்திரு. அதே செயல் திட்டத்தை தான் உனக்கும் சொல்கிறேன், இறைவனை சார்ந்திரு. இதை நினைச்சு நீ கவலைப்படாத. ஊர் மக்கள் உன்னை விரட்டினாலும் சரி, பொய்யன் என்று சொன்னாலும் சரி, உன் புகழை நான் உயர்த்தி விட்டேன். இன்றைக்கு வரைக்கும் நபிகளாருடைய புகழ் ஒவ்வொரு இடமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறதா இல்லையா? நபிகளார் கவலைப்பட்டார்கள், அதை நினைச்சு நொந்து போனாங்க. இறைவன் பாடம் நடத்துகிறான், இறைவனை சார்ந்திரு. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இறைவனை சார்ந்திரு. நபிகள் எப்படி கவலைப்பட்டார்களோ, கஷ்டங்களை அனுபவித்தார்களோ, அதே போன்று நபி தோழர்களுடைய வரலாற்று சம்பவத்தையும் சற்று புரட்டி பாருங்கள். அதே உஹதுடைய போர்க்களம், அந்த உஹதுடைய போர்க்களத்தில் ஏகப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடந்ததே. அந்த உஹது போர்க்களம் முடிந்த பிறகு ஏகப்பட்ட நபி தோழர்கள் அந்த போர்க்களத்தில் மரணத்தை தழுவினார்கள். ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இஸ்லாமிய படைக்கு வந்தது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் உஹது போர்க்களத்திற்கு பின்னர் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றான், பாடமாக சொல்றான். என்ன சம்பவம்னா, உஹது களத்திற்கு பிறகு சில தோழர்கள் நிம்மதி இல்லாமல் அந்த போர்க்களத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். இவ்வளவு அடி வாங்கியாச்சே, மக்கத்து காபிர்கள் கடுமையான முறையில நம்மளை ஏறி மிதித்து கொன்று குவித்து விட்டார்களே, அதை நினைத்து ஏராளமான நபித்தோழர்கள் கவலைப்பட்டார்கள். உள்ளத்துல போட்டு புலம்பிக்கிட்டே இருந்தான். அப்ப இறைவன் சொல்லுகிறான், அந்த நேரத்தில் சில நபர்களுக்கு நாம் தூக்கத்தை கொடுத்தோம். குர்ஆன் வசனம். அவர்களுக்கு நிம்மதி அளித்தோம், தூக்கத்தை கொடுத்து அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு கவலைப்படாமல் ஒரு நிம்மதியான ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்தது. இறைவன் அதை கொடுத்தான், நான் அவர்களுக்கு கொடுத்தேன். சில மக்களுக்கு, சில தோழர்களுக்கு தூக்கத்தை கொடுத்து கவலை அடை செய்யாமல் கவலையை விட்டு அவர்களை விலக செய்தேன். ஆனால் சில மக்களுக்கு நான் தூக்கத்தை கொடுக்கவில்லை. அந்த தோழர்கள் கவலையுடைய உச்சத்திற்கு சென்றார்கள். எந்த அளவிற்கு என்றால், அறியாமை காலத்தில் பேசுவதை போன்று பேசிக்கொண்டார்கள். என்ன பேச்சு என்றால், நாம எதுக்காக போர்க்களத்துக்கு வந்தோம், யாருக்காக போர்க்களத்துக்கு வந்தோம்? இறைவனுக்காகத்தானே வந்தோம், இறைவனுக்காகத்தானே போர் செஞ்சோம், இறைவனுக்காகத்தானே மரணத்தை தழுவினார்கள், இறைவனுக்காகத்தான் இவ்வளவு அடிபட்டு நொந்து நூலாயி கையில்லாமல் காலில்லாமல் இறைவனுக்காக வந்த நாம் இறைவன் இது போன்று நம்மளை ஆக்கி விட்டானே, இறைவனுக்காகத்தான் வந்த, இறைவனுக்காகத்தான் போர் செஞ்ச, ஆனா இறைவன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டானே, கவலையை கொடுத்துட்டானே என்று புலம்பிக் கொண்டு சில நபித்தோழர்கள் இருந்தாங்க உஹதுடைய யுத்த களத்துல. இறைவன் திருக்குரானில் அழகான முறையில் இந்த வரலாற்று சம்பவத்தை நமக்கு மத்தியில் பாடமாக படிப்பினையாக எடுத்து சொல்கிறான். அதை நினைச்சு கவலைப்பட்டாங்க. அறியாமை காலத்தில் பேசுவதை போன்று பேசினார்கள், புலம்பினார்கள். இறைவனுக்காக வந்தேன், இறைவனுக்காக போர் செஞ்சேன், இறைவன் இது போன்று எங்களை ஆக்கிவிட்டானே என்று புலம்பினார்கள் அந்த மக்கள். இறைவன் அந்த மக்களுக்கு ஆறுதல் படுத்துகிறான். வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்தும் அலௌன இன் குன்தும் முஃமினீன். தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கவலைகள் உங்களுடைய உள்ளத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா? இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறைவனை சார்ந்திருக்க வேண்டும். நீங்க இந்த உஹது களத்துல கஷ்டப்பட்டீங்க, தோர்த்து போனீர்கள். ஆனால் பத்ர் களத்துல நீங்கள் வென்றீர்கள், எதிரி படைகள் தோற்கடிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு நீங்க தோக்கலாம், நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். ஒரே கண்டிஷன், இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் கடைசி வரைக்கும் இறைவனை சார்ந்திருக்க வேண்டும். கவலை கொள்ளாதீர்கள், புலம்பாதீங்க, இதை நினைச்சு கவலைப்படவே படாதீங்க. இறைவனை சார்ந்திருங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் இறை தூதர்களுக்கு கொடுத்த கவலைகளை பற்றியும் பதிவு செய்கிறார். நபி தோழர்களுக்கு கொடுத்த கவலைகளையும் பதிவு செய்கிறார். கவலைகளை பட்டார்கள். கவலைகள் படும் பொழுதே நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் நமக்கு புரிய வச்சாங்க. அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை நினைச்சு கவலைப்பட்டு புலம்பக்கூடியவர்களாக இருப்போம். இதுல உச்சபட்சமான கவலை எதுவென்றால், நெருங்கிய தோழர்கள், உறவினர்கள் நம்மோடு பயணித்திருப்பார்கள். திடீரென்று அவர்கள் மரணம், அவருடைய மரணத்தை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனது துடிக்கும், பதற வைக்கும், ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் கவலையிலேயே உச்சபட்ச கவலை என்றால் அதுதான். அதுதான் உச்சபட்ச கவலை. இப்பேற்பட்ட இழப்புகளை சந்திக்கும் பொழுதே, கவலைக்கு உள்ளாகும் பொழுதே நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அல்லாஹ்வின் இறை தூதர் நமக்கு மத்தியில் அழகான முறையில் பாடம் நடத்துகிறார்கள்.
ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா, சாது பின் உபாதா என்ற ஒரு நபி தோழர் அவரை பார்ப்பதற்காக போறாங்க. அந்த சாது பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்றால், கடுமையான முறையில் நோய்வாய்ப்பட்டு மரணத்தை தழுவக்கூடிய நிலையில் இருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த நபி தோழரை பார்ப்பதற்காக போறாங்க. அந்த நபி தோழரை பார்ப்பதற்காக சென்றால் நபிகளாருக்கு நெருங்கிய தோழர் அந்த நோய்வாய் மூலியமாக மரணத்தை தழுவக்கூடிய ஒரே சூழ்நிலையில் அவர் இருக்கிறார். அந்த நபி தோழரை பார்த்த அல்லாஹ்வின் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், உள்ளத்துல கவலைப்படுறாங்க, மரணத்துடைய விளிம்பில் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அழுத அழுகையை பார்த்துட்டு சுத்தி இருக்கக்கூடிய மக்களும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு நெருங்கிய தோழர் சாது பின் உபாதா என்ற அந்த நபி தோழர் மரணத்துடைய விளிம்பில் இருக்கிறார். அந்த காட்சியை பார்த்த அல்லாஹ்வின் தூதர் கண்ணீர் வடிக்கிறார்கள், உள்ளத்துல கவலைப்படுறாங்க. அதை நினைச்சு நினைச்சு அல்லாஹ்வின் தூதர் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அழுத அழுகையை பார்த்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் சாரி சாரியாக அழுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அந்த மக்களை பார்த்து சொன்னாங்க, மக்களே, தோழர்களே, நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்க, கவலைப்படுகிறீர்கள், ஒரு மரணத்துடைய விளிம்பில் இருக்கிறார். நீங்கள் கண்ணீர் வடிப்பதனால் கவலைப்படுவதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இறைவன் அதற்கெல்லாம் வேதனை கொடுக்க மாட்டார், அதற்கெல்லாம் தண்டனை கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த கவலை, அந்த கண்ணீர் ஓரளவோடு இருக்க வேண்டுமே தவிர அந்த கவலையுடைய உச்சத்தின் மூலியமாக நபிகளார் கையை எடுத்து இந்த நாவை சுட்டி காட்டுகிறார்கள். நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் அடையக்கூடிய கவலைகள் மூலியமாக உயிர் இழப்புகளை சந்திக்கும் பொழுது நீங்கள் அடையக்கூடிய கவலைகள் மூலியமாக உங்களுடைய நாவினால் இறைவனை ஒருபோதும் ஏசி விடாதீர்கள். எனக்கு மட்டும்தான் பிரச்சனை வருது, எனக்கு மட்டும்தான் சோதனை வருது, இறைவா உனக்கு கண்ணே இல்லையா, எனக்கு மட்டும் சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறாயே. இது போன்ற சில வார்த்தைகள், சில இழப்புகளை சந்திக்கும் பொழுதே நமக்கு முடியாமலேயே நம்முடைய நாவிலிருந்து இந்த வார்த்தை வெளிப்படும். நபிகளாருடைய நெருங்கிய தோழர் அவருடைய மரணத்துடைய விளிம்பல் ரசூலுல்லாவாலேயே முடியல, கண்ணீர் வடிக்கிறாங்க, கவலைப்படுகிறார்கள், மக்களும் அழுகிறார்கள். அந்த மக்களை நோக்கி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் கண்ணீர் வடிங்க, கவலைப்படுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அதன் மூலியமாக இறைவனை ஒருபோதும் ஏசி விடாதீர்கள், இறைவனை தடுத்த சொல்லை ஒருபோதும் உங்கள் நாவினால் சொல்லி விடாதீர்கள் என்பதை அல்லாஹ்வின் இறை தூதர் அந்த குழுமி இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில பாடம் நடத்துறாங்க.
இன்றைக்கு ஏராளமான இழப்புகளை சந்தித்து தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நெருங்கிய உறவினர்கள், தோழர்கள் நமக்கு முன்னால் சென்று விட்டார்கள், நாம் பின்னால் செல்லவிருக்கிறோம். அதை நினைத்து கவலைப்படுவதினால் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அந்த கவலை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வை சார்ந்து இருக்க வேண்டும். கவலைப்படுறது நான் அல்லாஹ்வை சார்ந்து இருக்கிறதுனா, உதாரணத்திற்கு ஒருவர் உயிர் இழப்பு அடைகிறார். 10 நாள் கழிச்சு 20 நாள் கழிச்சு நான் வந்து அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன் என்று சொல்வது பொறுமை கிடையாது. ரசூலுல்லாஹ் அழகான முறையில் நமக்கு பாடம் நடத்துறாங்க. எது தெரியுமா அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறது? அந்த இழப்புகளை சந்திக்கும் பொழுது, கவலைக்கு உள்ளாகும் பொழுது, அடுத்த வினாடி யார் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்களோ, நாவளவில் அல்ல மனதளவால் யார் சொல்லுகிறாரோ அவன்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளன், அவன்தான் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறான். இதற்கு உதாரணமாக சில வரலாற்று சம்பவத்தை நாம் பார்க்கலாம். திருக்குர்ஆனில் இறைவன் எடுத்து காட்டுகிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று சம்பவத்தை பாருங்க. அவர்களுடைய பிள்ளைகள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சென்று ஒரு இடத்தில் விட்டு விட்டு அவர்களுடைய ஆடையில சிவப்பு நிற சாயத்தை பூசிக்கொண்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்தார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து சொன்னார், இதுதான் யூசுஃபுடைய ரத்தம், யூசுஃபை ஓநாய் தின்று விட்டது என்று சொன்னார்கள். சாயத்தை பூசி இதுதான் யூசுஃபுடைய ரத்தம், இதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஓநாய் தின்று விட்டது என்று தந்தையிடத்தில் சொன்னார்கள். கொஞ்சம் அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. பெற்றெடுத்த மகன் உயிரிழந்து விட்டதாக மற்ற பிள்ளைகள் சொல்றாங்க, ரத்தத்தை கொண்டு வந்து காட்டுறாங்க. இந்த இடத்துல நம்மளை வச்சு பாருங்க, நிலை தடுமாறி விடுவோம். நிலை தடுமாறி நமக்கு நாமே ஆறுதல் சொல்லாத வகையில இறைவன் தடுத்த காரியங்களை ஆட்டோமேட்டிக்கா நாம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அது இயல்பு. இறைவன் அப்படிதான் படைத்திருக்கிறான். ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது என்ன தெரியுமா? மகன் இறந்த செய்தி மற்ற மகன் சொல்றாங்க, பொய்யாக வர்ணிக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க ஏதோ செஞ்சிட்டீங்க, ஏதோ ஒன்றை நீங்கள் பண்ணிவிட்டீர்கள், நான் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன், பொறுமையாக அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன். அடுத்த வினாடி அவர்களுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை, நாட்கள் எடுக்கல, மாச கணக்கா எடுக்கல, அடுத்த வினாடி அவருடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை. மகனுடைய இறப்பு செய்தி கேட்டு கவலைப்பட்டார்கள். ஆனா புலம்பல, அதை நினைச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டல.
கவலைகளை மறப்பதற்கான வழியை நோக்கி சென்றார். என்ன வழி? அடுத்த வினாடியை சொன்னார், நான் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன், பொறுமையோடு இருக்கிறேன், இறைவன் எனக்கு போதும். இந்த வரலாற்று சம்பவத்தை இறைவன் நமக்கு எடுத்து காட்டுகிறான். ஆயிஷா நாயகியுடைய வரலாற்று சம்பவம், அவர்கள் மீது அவதூறு சுமத்தப்பட்டது. எந்த அளவிற்கு நபிகளாரியே அல்லாஹ்வின் தூதரே நம்புகிற அளவுல அந்த அவதூறு சம்பவம் மிகப்பெரிய அளவுல பரவப்பட்டது. ஒரு கட்டத்துல ரசூல்லாவே வந்து ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறான், ஆயிஷாவே, நீ ஏதாவது தவறு செஞ்சிருந்தா இறைவன் கிட்ட மன்னிப்பு கேட்டுவிடு, பாவ இஸ்திக்ஃபிருல்லா, பாவ மன்னிப்பு கேட்டுவிடு என்று நபிகளாரே ஒரு கட்டத்தில் ஆயிஷா நாயகிட்ட வந்து சொல்றார். மக்கள் தான் பேசினார்கள் அந்த அவதூறு பேச்சு. ஆனா அந்த அவதூறு பேச்சு ரசூல்லாவே நம்புகிற அளவுல மிகப்பெரிய அளவில் வந்த உடனேயே ஆயிஷா நாயகியால் தாங்க முடியல, கண்ணீர் வடிக்கிறார்கள், கவலைப்படுகிறார்கள். தந்தை கிட்ட சொல்றாங்க, தந்தையே நீங்க ரசூல்லா கிட்ட போய் பேசுங்க. அபூபக்கர் சொல்கிறார், நான் என்ன பேச முடியும், நான் என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? தாயை நோக்கி சொல்கிறார்கள், தாயே ரசூல்லா கிட்ட போய் பேசுங்க, நான் என்னங்க பேச முடியும்? நீங்கள் யாரும் பேச வேண்டாம், நான் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் என் கணவரிடத்தில் பேசுகிறேன். நபிகளாரை நோக்கி சென்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த நேரத்தில் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், மக்கள் என்னை அவதூறாக பேசினார்கள், அதை நினைத்து நினைத்து கவலைப்பட்டேன், நாட்கள் கணக்காக கவலைப்பட்டேன். இதோ இப்போது சொல்லுகிறேன், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த வழிமுறையை பின்பற்றினார்களோ அதே வழிமுறையை நானும் பின்பற்றுகிறேன். பொறுமையோடு அல்லாஹ்வை சார்ந்திருப்பேன், இறைவன் எனக்கு உதவி செய்வான். உடனடியாக வந்த வார்த்தை, இறைவனை சார்ந்திருக்கிறேன், பொறுமையோடு இருக்கிறேன், இறைவன் எனக்கு உதவி செய்வான். அதே போன்று இறைவன் வசனத்தை இறக்கினான். ஆயிஷா நாயகியை பற்றியும் வசனத்தை இறக்கினார். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று சம்பவம், அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானில் ஒரு நீண்ட நெடிய வரலாற்றை பதிவு செய்கிறான். திருக்குரானை புரட்டி பார்த்தால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான தீர்வுகள் இருக்கிறது. இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் கவலைப்படத்தான் செய்வோம். இறைவன் அப்படிதான் படைத்திருக்கிறான். பொருளாதாரத்தால் சிரமப்படுவோம், குடும்ப பிரச்சனையால சிரமப்படுவோம், உயிர் இழப்பை கொடுத்து இறைவன் சோதனையை கொடுப்பான், கவலை அடைய செய்வான். அந்த கவலைகள் நம்மை நோக்கி வரும் பொழுது அதை மறப்பதற்கான மிகப்பெரிய மருந்து இறைவன் சொல்லுகிறான், அனைத்து கட்டங்களிலும் பொறுமையோடு இறைவனை சார்ந்திருங்கள்.
அல்லாஹ் என்னோடு இருக்கிறார், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், இதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். எனவே இதை இந்த விஷயத்தில் அலட்சியமாக இல்லாமல், கவலைகள் ஏராளமாக இருந்தாலும் அந்த கவலைகளால் அதை நினைத்தே காலத்தை ஓட்டக்கூடாது, அதை நினைத்து கொண்டே புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. அனைத்து செயல்பாட்டுக்கும் சரி, அதை மறப்பதற்கான வழியை நோக்கி செல்ல வேண்டும். அதனுடைய வழியை அல்லாஹ் நம்முடைய இறை தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். இதன் மூலியமாக நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று பிரார்த்தனை செய்து எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.